அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மாணவர்களின் படிப்பில் ஆர்வமற்ற நிலையும், படிப்பை வெறுக்கும் தன்மையும், எழுத பிடிக்காமல் இருத்தலும், ஸ்கூலுக்கு போகணுன்னாலே ஒரு வெறுப்பை காட்டுதலும், வீட்டிற்கு வந்தால் அதிகமாக கோபப்படுவதும், இது வந்து அந்த மாணவனின் படிப்பில் ஏற்படக்கூடிய, கற்றலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இது போன்ற படிப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அடையுது அப்படின்னா அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து நடத்தையில் தான் காமிக்கும். அந்த நடத்தையில் வந்து பெற்றோர்களுக்கு ஒரு பீதி உண்டாக்கும், ஒரு பதட்டத்தை உண்டாக்கும், ஒரு பயத்தை உண்டாக்கும். தொடர்ந்து இது போகிறப்ப தான் நம்மளுக்கு ஐயோ இவங்க தவறான வழியில் போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். அப்போது நம்ம தொடர்ந்து அவங்கள வந்து கண்காணிக்கிறத விட பெற்றோர்களை இதுக்கு என்ன சொல்கிறோன்னா தெரப்பியூட்டிக் பெற்றோர்கள்னு சொல்கிறோம். அதாவது சிகிச்சை அளிக்க பெற்றோர்கள்னு சொல்கிறோம். உங்கள் மூலிமா நாங்கள் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சில வழிகள் சொல்கிறப்ப நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறப்ப அவங்க இயல்பு நிலைக்கு வந்து அந்த இயல்பான நிலையில் அந்த படிப்புக்குள்ளே அவங்க போக முடியும். இல்லைன்னா இவங்களுக்கு படிப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா இப்போ ஒரு ஒரு புரியாத மொழி, அந்த மொழி வந்து கொடுத்து காமிச்சு இதை படின்னா நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி இவங்களுக்கு சாதாரணமாக இருக்கிற படிப்பும் கூட மிகப்பெரிய பாரமாக தெரியும். படித்து என்ன ஆக போகுது, நீங்கள்லாம் படித்து என்ன பண்ணீங்க, நீங்கள் படித்து என்ன யூஸு, நீங்கள் போகிற சம்பளத்துக்கு இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நம்மளை எக்ஸ்ப்ளனேஷன் பெற்றோர்களை செஞ்சு அவங்க ஒரு க்ரியேட் பண்ணி அவங்களுக்குள்ளே திரும்ப திரும்ப போய் சிக்கிக்குவாங்க. அப்போ இது வந்து இவங்களோட ஆக்டிவிட்டி இன்றைக்கி இருக்காது. சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த குழந்தைங்க இன்றைக்கி தான் உலகத்தை பார்க்குதுன்னு பெற்றோர்கள் புரிஞ்சுக்காம சின்னதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள், அது சாப்பிட்ற பொருளாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், வெளியில் கூட்டிகிட்டு போகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்காத அந்த குழந்தைக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு சில செய்கைகள் செய்கிறப்ப அது வந்து அது பழகி போயிடும், அதுக்கு பிடிச்சி போயிடும். அப்போ அன்னைக்கு மட்டும் செஞ்சீங்க, ஏன் இன்னைக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாங்க. இன்னும் சில மாணவ மாணவிகள் என்ன கேட்பாங்க அப்படின்னா, அன்னைக்கு மட்டும் அன்பாக பேசுனீங்க, இப்போ ஏன் எரிஞ்செரிஞ்சு விழுகுறீங்க அப்படிம்பாங்க. அப்போது நான் பெற்றோர்கள் என்ன தவறு செஞ்சிட்றாங்கன்னா, அந்த குழந்தைக்கு வித்தியாசப்படுத்தி காமிக்காம அந்த குழந்தையோட லெவலுக்கு போயிட்டு அந்த குழந்தையோட ஸ்லாங்லேயே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கொஞ்சல் வார்த்தைகளும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறதும் அந்த மாதிரி செய்கிறப்ப அந்த குழந்தை வந்து ஓ இப்படி தான் பேசணும், இப்படி தான் பழகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிட்டு வர்றப்ப தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக வெளிப்பட்டு தெரிகிறது. ஐந்து ஆண்டுகள் அல்லது ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாரமாகவும், இது என்ன இப்படியெல்லாம் மாறுபாடு இருக்குது அப்படின்னு ஒரு பயத்தையும் பீதியையும் பெற்றோர்களுக்கு உண்டாக்கிடுது. அப்போது இந்த மாணவர்களை வந்து இதுக்குள்ளே போய் டைரெக்டாக இவங்களை திட்டியோ மிரட்டியோ அட்வைஸ் பண்ணியோ இல்லை இவங்களை கண்டிச்சோ இல்லை உறவினர்கள் மூலிமா பேசியோ இல்லை பெற்றோர்களோட பெற்றோர்கள்கிட்ட சொல்லி பேசியோ இவங்களை வெளியில் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா இது வந்து மோட்டிவேஷன் காலத்தில் கரெக்டு. இப்போ ஆல்ஃபா இப்போ ஆல்ஃபா டிஎன்ஏன்னு சொல்கிறோம். இந்த ஆல்ஃபா டிஎன்ஏல பார்த்திங்கன்னா எல்லாருமே தகவல் நிறைய சேகரித்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், யாரும் எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், உனக்கு என்ன மார்க்கு தானே, உனக்கு என்ன ஸ்கூலுக்கு போகணும், உனக்கு என்ன யூனிஃபார்ம் தைக்கணும், உனக்கு என்ன யூனிஃபார்ம் துவைக்கணும், இந்தா போ அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனோ அட்வைஸோ ஆறுதலோ தேவைப்படாது, இவங்களுக்கு ஆக்டிவேஷன் தான் தேவைப்படுது. அப்போ இந்த ஆக்டிவேஷனுக்கு வந்து இவங்களால செய்ய முடியாதப்ப தான் இயல்புக்கு மாற்றமாக இவங்களோட நடத்தைகள் இருக்கும். அது சாப்பிட்றதுக்காக இருக்கலாம், தூங்க போகிறதுக்காக இருக்கலாம். நீங்கள் சாதாரணமாக கூப்பிட்டா கூட எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, கோவப்படுவாங்க. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நடந்துக்குவாங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா, நாலஞ்சு பேர் ஒரு குரூப்பில் இருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறது பிடிக்கலன்னா நீ அவவோட சேராதன்னு இவங்க நாலு பேர் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, ஹோல் கிளாஸும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அந்த ஒரு பொண்ணை தனிமைப்படுத்திடுவாங்க. இதே மாதிரி இவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அடுத்த கிளாஸ்லேயும் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்போ இந்த சமூகத்திலிருந்தும் அவங்க இடைவெளி எப்படி வீட்டில் இடைவெளி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி சமூகத்தில், அதாவது ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சமூகத்தில் இடைவெளி ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ வீட்டு சூழலில் எப்படி இவங்களோடது இருக்குன்னு பார்த்திங்கன்னா, இயல்புக்கு அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது, ஒரு நல்லா இருக்குது அப்படின்னா சிரித்து பேசுவாங்க, கொஞ்சி பேசுவாங்க. இல்லைன்னா நீங்கள் கூப்பிட்டா கூட ஏன்னு கேட்க மாட்டாங்க, எரிஞ்சுழுவாங்க.
இது போன்று படிப்பிலும் நடத்தையிலும் முரண்பாடுகளும் மாறுபாடுகளும் இருக்கிறப்ப இது அவங்களோட டிஎன்ஏல பதிவாயிடுது. இதுதான் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாதிப்பாகவும் உண்டாக்கிடுது. அப்போ இந்த பதிவை மறுசீரமைக்கவும் இவங்க ஆக்டிவேஷனுக்கு கொண்டு வர்றதுக்காக தான் ஹியூமன் இன்டெலிஜென்சியை நம்ம எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.